மலரே மலரே.
ஆ வாங்க வாங்க, இப்பதான் வரீங்களா? ரெண்டு நாள்ல வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனீங்க, நாலு நாள் ஆயிருச்சு. ஆ
நானும் ரெண்டு நாளில் வந்துடுறதா மலர் போனேன். போன வேலை சீக்கிரமாக முடியல. சரி இன்னைக்கு எப்படி வந்துருவோன்னு நினச்சிட்டு அடிச்சு பிடிச்சி இருந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நேற்று ராத்திரி கிளம்பிட்டேன் மலரு.
சரி வாங்க வாங்க, உள்ள வாங்க. ஏன் இங்கே நின்றுட்டு இருக்கிறீங்க?
எங்க மலரு, அம்மா அப்பா எல்லாம் பிள்ளைங்களாம் என்ன பண்ணுறாங்க, எந்திரிச்சிட்டாங்களா?
ஆ இப்பதான் எல்லாம் எந்திரிச்சிருக்கிறாங்க, உள்ளதான் எல்லாம் இருக்கிறாங்க.
இந்தா மலரு, இது வாங்கிக்கோ.
என்னங்க இது?
இந்தா முதல்ல இது கையில் புடி, அப்புறம் உனக்கே தெரியும் என்னன்னு.
அட என்னங்க சொல்லுங்க.
உனக்கு ஒரு செயினும் ஒரு கம்மலும் வாங்கிட்டு வந்த மலரு. இதில்
செயினு கம்மலுமா? எதுக்குங்க இப்போ?
அது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்ககிட்ட இருந்து வாங்கினல மலரு, செயின் கம்மலெல்லாம். அந்த நகை கொஞ்சம் விற்று தோட்டத்துக்கு தானே போட்டேன். இப்போ கொஞ்சம் பணம் கிடச்சிது மலரு. அதுதான் ஒரு திரும்ப அதே மாதிரி உனக்கு ஒரு செயின் கம்மல் கூட ரெண்டு வளையலும் சேர்த்தி தான் வாங்கியிருக்கேன். எனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கியிருக்கிற, உனக்கு பிடிக்குதா என்னன்னு தெரியல. சரி பார்த்துக்க மலரு.
என்னங்க சொல்றீங்க? செயினு கம்மல் வளையலெல்லாம் வாங்கியிருக்கீங்களா? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை வாங்க போறேன்னு.
ஆமாம் மலர், சொன்னால் வாங்கியே தர முடிய மாட்டேங்குது. சரி அதனால தான் இந்த வாட்டி சொல்லாமல் நம்மளே வாங்கிட்டு போயிடலான்னு நினச்சேன். அதனால தான் ஒரு நாள் லேட் ஆயிடுச்சு மலர். பாரு மலர், உனக்கு பிடிச்சிருக்கான்னு.
அதெல்லாம் நல்லா தான் எடுத்திருப்பீங்க, அதெல்லாம் எனக்கு பிடிக்கும். சரி சரி உள்ள வாங்க. அத்தை, மலரத்தை, வா சாமி வா. அத்தை இன்னைக்கு நூறு நாள் வேலை இருக்காமா அத்தை? அம்மா உங்ககிட்ட சொல்லிட்டு வர சொன்னாங்க அத்தை. அம்மா கொஞ்சம் வேலையா இருக்காங்களா, அதான் என்னைய போய் சொல்லிட்டு வர சொன்னாங்க அத்தை. அப்படியா சாமி? சரிப்பா நான் வர்றேன்னு சொல்லிடு. ஆ சரிங்க அத்தை, பாய் அத்தை. சரி போங்க, குளிச்சுட்டு வரீங்களா? சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டேன், சாப்பிடுவாங்க.
அப்படியா மலரு, எனக்கு இப்போ வேண்டாம் மலரு, நான் கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிட்டுக்கிறேன். நீ என்ன நூறு நாள் வேலைக்கு போறியா இன்னைக்கு?
அதான் இன்னைக்கு நேத்தெல்லாம் வீட்டில் தான் இருந்தாங்க, இன்னைக்கு தான் வந்து சொல்லிட்டு போகிறேன் அந்த பையன் இன்னைக்கு இருக்குதுன்ட்டு. சரி போனால் அதெல்லாம் ரெண்டு ரெண்டரை மணிக்குள்ள நான் வீட்டுக்கு வந்துடுறேன்.
சரி அப்போ நீ போயிட்டு வா, நான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு அப்புறம் குளிச்சுட்டு நான் போட்டு சாப்பிட்டுக்கிறேன். சரியா? நீ போயிட்டு வா.
அப்படிங்களா? சரி சரி, சத்த நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு சரி குளிச்சுட்டு சாப்பிடுங்க, அதுக்குள்ள நான் வந்துடுவேன். ஆ
ஆ சரி மலரு. சரி, இந்த இதெல்லாம் கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு அப்புறம் நீ போ.
ஆ சரிங்க.
அப்பா இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இவகிட்ட நகையெல்லாம் வாங்கிட்டு எப்படா வாங்கி கொடுப்போம்னு நினச்சிட்டே இருந்தேன். சரி பரவாயில்ல, இப்போவாச்சும் வாங்கி கொடுத்தோமே, இனி கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம். அவளும் கொஞ்சம் சந்தோஷமாயிட்டா.
அப்பா இன்னும் கொஞ்ச நேரத்தில் குழம்பு ஆயிரும். கொஞ்சம் இருந்ததுன்னு இறக்கி கொண்டு போய் உள்ளே வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிரும். சீத்தக்கா வா மலரே வா. அக்கா என்னக்கா பண்ணிட்டு இருக்கிறீங்க? இதை கொஞ்சம் மீன் குழம்பு வச்சிட்டு இருந்த மலரே. அக்கா இன்னைக்கு நூறு நாள் வேலை இருக்குதாமாக்கா, வர சொல்லிட்டு போறாங்கக்கா. இன்னைக்கு தான் சொன்னாங்களா மலரே? ஆமாங்கக்கா, இப்பதான் அந்த மல்லிகா பையன் வந்து சொல்லிட்டு போனான். இவங்க வேற மலரே, கொஞ்சம் முந்தின நாளே சொல்ல மாட்டாங்க. சரி மலரே, நான் குழம்பு ஆயிருச்சு, இறக்கி வச்சுட்டு வந்துடுறேன். மணி எட்டு தான் ஆச்சு, ஒன்பது மணிக்கெல்லாம் நாங்கள் வந்துடுறோம். சின்ன பிள்ளைக்கு நிலாக்கெல்லாம் சொல்லிட்டியா மலரு? அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறேங்க்கா. ஆ சரி மலரே, ஃபோன் பண்ணியே சொல்லிடு போதும். உனக்கு என்ன வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? சாப்பாடு குழம்பெல்லாம் ஆக்கிட்டாக்கா. இப்போதான் எங்கள் வீட்டுக்காரரு ஊர்ல இருந்து வந்தாரு. சரி அவர் வந்தப்பதான் அந்த பையன் வந்து சொல்லிட்டு போனான். அப்படியா? சரி சரி, நீ போய் பாரு மலரு, நான் வந்துடுறேன் போ. அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்போம். ஆ சரிங்கக்கா. சரி இந்த குழம்பு கொண்டு உள்ள இறக்கி வச்சுட்டு அத்தை கிட்ட சொல்லிட்டு போகலாம், நேரம் வேற ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி அந்த பக்கம் கொல்லை பக்கமாச்சு கூட்டி விட்டுட்டு அப்புறம் போகலாம்.
அத்தை அத்தை
ஏண்டி சின்ன புள்ள இப்போதான் உனக்கு வெடியுதா?
அத்தா, டீ ஏதாவது போட்டிங்களா அத்தா? தூக்கு தூக்கமாக வருது அத்தை. அதுக்குள்ளே ஏதோ நூறு நாள் வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு மலரக்கா வேற ஃபோன் பண்ணி எழுப்புனாங்க.
ஆமாடி, உனக்கு நான் டீ போட்டு ரெடியாக வைக்கிறேன், நீ எந்திரிச்சு வந்து அப்படியே குடிச்சுக்குவியாம்மா. உனக்கு நான் மாமியாரா இல்லை எனக்கு நீ மாமியாரானே தெரியலடி.
என்னத்த சொல்கிறீங்க? இதில் என்ன சந்தேகம்? நீங்கள் தான் எனக்கு மாமியார்.
ஆமாடி, அப்பப்ப ஞாபகப்படுத்து, நான் உனக்கு மாமியாருங்கிறத நானே மறந்து போயிடுறேன்.
அதெல்லாம் விடுங்கத்தா, இப்போ டீ இருக்குதா இல்லையா?
போடி போ, போட்டு தான் வச்சிருக்கிறா, போய் ஊற்றி குடி போ. எல்லாம் என்ற தலை எழுத்து, என்ற வயனு குணையெல்லாம் கட்டி வச்சுட்டு நான் படாத பாடு பட்டுட்டு இருக்கிறேன்டி.
சரிங்க அத்தா, இப்போ என்ன, நான் டெய்லி காலையில் எழுந்திரிச்சு டீ போடணும் அதுதானே உங்களுக்கு? இனிமேல் நானே நாளையிலேருந்து டீ போட்டு வச்சுட்டு உங்களை எழுப்புறத்த போதுங்களா?
நீ டீ போடுற லட்சணம் தான் எனக்கு தெரியுமேடி. அது சரிடி, என்ற காசு பையில காசு வச்சிருந்தனே, நீ எடுத்து ஏதாவது செலவு பண்ணியா?
ஆமாத்தா, நான் தான் அத்தா எடுத்த செலவு பண்ணேன்.
ஏண்டி அதில் ஆயிரம் ரூபாய் வச்சிருந்தேன்டி, எடுத்து என்னடி செலவு பண்ண அப்படி?
ஆ இப்போ கிழவிக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியலையே.
என்னடி நான் பாட்டு கேட்டுட்டே இருக்கிற, நீ என்னமோ திரு திரு முழிச்சிட்டு இருக்கிற. ஆயிரம் ரூபாய்க்கு என்னடி அப்படி வாங்கி செலவு பண்ண?
ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, எப்படி சொல்லி சமாளிக்கிறது? இந்த கிளவி நேற்று வேற சோறாக்கி வைக்காம தூங்கிருச்சு. நம்ம வேற பசி தாங்காமல் பிரியாணியும் சிக்கனும் அது இதுன்னு வாங்கி சாப்பிட்டுட்டோம். இப்போ என்ன பதில் சொல்லி தப்பிக்கிறதுன்னு ஒன்றும் புரியலையே.
என்னடி யோசனை பண்ணிட்டே இருக்கிற? நான் பாட்டு கேட்டுட்டு இருக்கிறேன், நீ பாட்டுக்கு மலை மாடு மாதிரி நின்றுட்டு இருக்கிற.
என்னத்த நீங்கள் என்னை நம்பவே மாட்டேங்கிறீங்க? எனக்கு இந்த ஆயிரம் ரூபாய் எடுக்க கூட உரிமை இல்லையா உங்கள் பையிலிருந்து? சொல்லுங்க.
அடியே நான் உன்னை எடுக்க வேண்டாம்னு சொல்லலடி, எடுத்து என்ன பண்ணான்னு தாண்டி கேட்டேன். அதுக்கேண்டி இப்படி கண்ணீர் விட்டுட்டு இருக்கிற?
ஐயோ கண்ணீர் விட்டாலும் இந்த கிழவி நம்ப மாட்டேங்குதே நம்மள. ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்ததுக்கு போய் இத்தனை கேள்வி கேட்குறீங்களே, எல்லாம் உங்கள் பேரனுக்காக தான் நான் செலவு பண்ணேன். ஆனால் நீங்கள் என்னை நம்பவே மாட்டேங்கிறீங்க. உங்கள் பையன் எவ்வளோ சம்பாதிக்கிறான்னு கூட எனக்கு தெரியாது. எல்லா காசும் உங்ககிட்ட தானே கொடுக்குறாரு. நான் எப்போவாச்சும் என்ன ஏதுன்னு கேட்டுக்கிறேனா? சொல்லுங்க அத்தா, சொல்லுங்க.
என்ன இது, ஆயிரம் ரூபாய் எடுத்து என்னடி தானே பண்ணான்னு கேட்டா, அதுக்கு போய் இப்படி பேசுறா? இது ஒன்றும் சரியில்லையே. ம், இவ்வளோ நம்பலாமா வேண்டாமா?
என்னத்த இப்போ என்ன உங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் வேணுமா? சரி இருங்க, நான் போய் எங்கள் அண்ணன் வீட்டில் வாங்கிட்டு வந்தாச்சு உங்களுக்கு கொடுத்துட்றேன்.
இப்போ நான் என்னடி கேட்டுட்டேன்? பணம் எடுத்தியே என்ன பண்ணான்னு தானடி கேட்டேன், அதுக்கு போய் இந்த சிலுப்பு சிலுப்பிக்கிறா? சரி சரி போ, டீ ஊற்றி குடிச்சிட்டு அதான் வேலை இருக்குன்னு சொல்றியே, போயிட்டு வா போ.
அப்படியா, டீ ஊற்றி குடிச்சுக்கிட்டா? சரி சரி, ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லதாக செஞ்சு கொடுங்க அத்தை. இந்த அத்தை நம்மளை என்ன சொன்னாலும் நம்பவே மாட்டேங்கிறாங்க.
இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி கண்ணீர் விடுறா? ஆ, இவ சரியான ஆளுதான், இவளை நம்புறதா வேண்டாமானே தெரியல எனக்கு. சரி சரி அழுதுட்டா நீ என்ன பண்ணி தொலைகிறது, விட்டு தொலைக்கலாம்.
ஏப்பா எப்படியோ கிளவியை சமாளிச்சாச்சு. எப்படியோ உண்மை தெரிஞ்சிருந்தது. நம்மளை கழுவி கழுவி நல்லா ஊற்றிருக்கு இந்த கிழவி. கிழவி தூங்குன நேரமாக பார்த்து நல்லா தந்தூரியும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் பிரியாணியும் நல்லா வாங்கி சாப்பிட்டுட்டோம். இப்போ அப்படி தான் சாப்பிட்டோன்னு தெரிஞ்சுது. அவ்வளோதான், நம்மளை வீட்டை விட்டே துரத்துனாலும் துரத்திருக்கு கிழவி. நல்ல வேலை எப்படியோ அழுது சீன் போட்டு சமாளிச்சிட்டோம்.
காலையிலே அழுது முடிச்சிட்டா, நீ பழைய சோத்தை எடுத்துட்டு போடினா அதுக்கு வேற ஏதாச்சும் பேசிட்டு இருப்பா. சரி சரி அந்த கருவாடு கொஞ்சம் இருக்குது, அதை வச்சு போட்டு குழம்பு வச்சு கொடுத்துடலாம். என்ன சின்ன புள்ள நீ மட்டும் தான் நின்றுட்டு இருக்கிற?
ஏ வாடி நிலா வா.
சின்ன புள்ள, நிலா, என்ன வந்துட்டீங்களா?
ஆ வாங்க மலர் அக்கா. என்ன சீத்தக்காவை காணோம்?
நான் வீட்டில் போய் சொல்லிட்டு தான் வந்தேன் சின்ன புள்ள, வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, அஞ்சு நிமிஷம் நின்று பார்க்கலாம் இரு.
ஆ சரிங்கக்கா. என்னக்கா இன்னும் யாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க? அதான் சீதாக்காவும் வந்துட்டாங்கல்ல, வாங்க போகலாம்.
ஆ சரி சின்ன புள்ள, போகலாம். இல்லை இந்த மல்லிகா வருவாளாக்குன்னு பார்த்தேன், காணவள. அக்கா அவங்களாம் நான் இங்கே வந்துட்டு இருக்கிறப்பவே எதுக்கால போயிட்டு இருந்தாங்கக்கா. யாரு நிலா, மல்லிகாவா? ஆமாக்கா, மல்லிகாக்காவும் சின்ன பிள்ளையோட அண்ணியும் அப்புறம் அந்த கிழவியும்க்கா மூணு பேர் போயிட்டு இருந்தாங்க. சரி வா மலர், அவங்க தான் போயிட்டாங்க நிலா சொல்கிறாள், அப்புறம் எதுக்கு நம்ம இங்கே நிற்கணும், நட போகலாம். ஆ சரிக்கா. என்னக்கா எல்லா பொம்பளைங்க செடி வச்சுட்டு இருக்கிறாங்க, நம்ம வாட்டுக்கு இன்னைக்கு சட்டி தூக்கிட்டு வந்திருக்கிறோம். அதான் நிலா எனக்கும் தெரியல.
நமக்கு இன்னைக்கு என்ன வேலைன்னு தெரியுமாக்கா?
இரு சின்ன புள்ள, சூப்பரண்டு புள்ள இருந்தா கேட்கலாம்.
என்னம்மா வந்துட்டீங்களா?
ஆ வந்துட்டேங்க மேடம்.
எத்தனை மணிக்குமா வருவீங்க? இங்கே பாருங்க, உங்களுக்கு முன்னாடி எத்தனை பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு. இந்த மாதிரி நீங்கள் அன்னாடு லேட்டாக வந்தால் அவங்களும் கேட்பாங்களம்மா, அவங்க மட்டும் அன்னாடு லேட்டாக வராங்க, நாங்கள் மட்டும் சீக்கிரம் வந்து செய்யணுமான்னு கேட்பாங்களம்மா. ஏம்மா புரிஞ்சுக்காம தினமும் லேட்டாக வர்றீங்க?
மேடம் கொஞ்சம் நேரமாகி போச்சுங்க மேடம். எனக்கு எங்களுக்கு இன்னைக்கு வேலை இருந்ததே தெரியல மேடம். எட்டு மணிக்கு மேலே தான் மேடம் தெரிஞ்சுது. அதனால தான் நாங்கள் அடிச்சு பிடிச்சி இந்நேரம் ஓடி வந்தோம் மேடம், அவதி அவதியா.
ஏம்மா என்னம்மா சொல்கிறீங்க? நான் தான் நேற்றே சொல்லி விட்டுட்டேனே.
இல்லைங்க மேடம், இன்னைக்கு காலையில தான் மேடம் எங்களுக்கு வந்து சொன்னாங்க. எங்களுக்கு இன்னைக்கு நூறு நாள் வேலை இருக்கிறதே தெரியல மேடம்.
சரி போங்கம்மா, எதையாவது சொல்லிட்டு இருப்பீங்க. சரி சரி, இனிமேல் பேசாமல் உங்களதில் யாராவது ஒரு நம்பர் கொடுத்துருங்க, நான் உங்களுக்கே நேராக ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். இல்லாட்டி இது ஒரு சாக்காடுன்னு சொல்லி நீங்கள் அன்னாடு லேட்டாக வர ஆரம்பிச்சிட்டிங்க.
ஆ சரிங்க மேடம், போகிறப்ப என்னோட நம்பர் நான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போகிறேன் மேடம். இனிமேல் நூறு நாள் வேலை இருந்தால் நீங்கள் எனக்கே ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் மேடம்.
சரிம்மா சரிம்மா சரிம்மா, இன்னைக்கு போய் வேலை பாருங்க. இன்னைக்கு கொஞ்சம் மரம் நடுற வேலை தான். மரம் நட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்னு சொல்லி இதை நான் குடத்தை தானே எடுத்துகிட்டு வர சொன்னேன். நீங்கள் எல்லாம் சட்டி வேறு எடுத்துகிட்டு வந்திருக்கிறீங்க.
என்ன மேடம், நாங்கள் ஏதோ மண்ணு வலிச்சு தான் போடுறதுக்கு தான் வர சொல்கிறீங்கன்னு நினச்சோம். செடி வைக்கணுங்களா இன்னைக்கு? குடம் வேறு ஒன்றும் கொண்டு வரலையா மேடம்?
என்னம்மா நீங்கள்? சரி போங்கம்மா, மரம் நட்டுட்டு யார்கிட்டயாச்சும் குடம் வாங்கி இப்போ தண்ணி பிடிச்சி ஊற்றுங்கம்மா, வேறு என்ன பண்ணுறது?
ஆ சரிங்க மேடம். சரி சின்ன புள்ள, இந்த சட்டையெல்லாம் ஓரமாக வச்சுட்டு வாங்க. யார்கிட்டயாச்சும் ஒரு குடம் இருந்தால் போய் வாங்கிட்டு வா சின்ன புள்ள. நாங்கள் வேணா ஏதோ மரமெல்லாம் நட்டுட்டு இருக்கிறோம். என்ன சின்ன புள்ள, தண்ணி எடுத்துட்டு வந்துட்டியா? குடம் யார்கிட்ட வாங்கின?
ஏய் எங்கள் அண்ணி வந்திருக்குதுடி நூறு நாள் வேலைக்கு. அந்த பக்கம் மரம் நட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்க கிட்ட தான் அந்த குடத்தை வாங்கிட்டு வந்தேன்.
அப்படியே சின்ன புள்ள, காளியம்மக்கா வந்திருக்கிறாங்களா?
ஆமாக்கா வந்திருக்கிறாங்க. அவங்க சாப்பிட்றக்கே போயிட்டாங்க. அந்த முக்காடுக்காரி, எங்கள் அண்ணி, அந்த கிழவி எல்லாரும் தான் வந்திருக்கிறாங்க.
என்ன சின்ன புள்ள சொல்ற, சாப்பிட போயிட்டாங்களா?
ஏ ஆமாண்டி போயிட்டாங்க. அவங்க போனது பார்த்தாலே எனக்கே ரொம்ப பசிக்குதுடி.
என்ன சின்ன புள்ள, நாம ஒரு நாலு மரம் கூட நடல. ஏனிலா நீ நாலு மரம் கூட இன்னும் நடலையா? நானே பத்து மரம் நட்டுட்டேன். அப்படியாக்கா? என்னால இது வைக்கவே முடியலக்கா, சாஞ்சு சாஞ்சு உழுகுதுக்கா.
ஏ அது சாஞ்சு விழுந்துட்டு போகுது, வாடி சாப்பிட போலாம் அக்கா. வாங்கக்கா பசிக்குதுக்கா.
என்ன சின்ன புள்ள, உங்க அண்ணி சாப்பிட உட்காந்தது உனக்கு பசி வந்துருச்சாக்கும்.
ஆமாங்க்கா. அக்கா வாக்கா, அந்த சூப்பரண்டு எங்கேயோ போயிருக்கிறாக்கா வெளியே, அதுக்குள்ளே நம்ம போய் சாப்பிட்றலாக்கா.
சரி சின்ன புள்ள, இந்த குட தண்ணியே இதுல கொஞ்சம் கொஞ்சம் ஊத்திட்டு போயிடலாம்.
சரி எடுத்து ஊற்றிட்டு வா.
என்ன சீதாக்கா படுத்துட்டீங்க? ஆமா நீலா, இடுப்பெல்லாம் ரொம்ப வலிக்குது. சரி நான் கொஞ்சம் சாஞ்சிருக்கிறேன், நீங்க போய் சாப்பாடு கூடையெல்லாம் கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க. நீயும் சின்ன பிள்ளையும் போய்.
எடுத்துட்டு வரக்கா. ஆனால் என்ன சாப்பாடு கொண்டு வந்திருக்கிறீங்க?
என்னடி கொண்டு வர்றது? மீன் குழம்பு தான் செஞ்சிட்டு இருந்தேன். சரி மீன் குழம்பு கொஞ்சம் ஊத்திட்டு சாப்பாடு கொஞ்சம் எடுத்துட்டு வந்தேன்.
அப்படியா, சூப்பர்க்கா சூப்பர்க்கா. மீன் குழம்பா? அப்பனா சரி.
மலரக்கா நீங்க என்ன உட்காந்துட்டே தூங்குற மாதிரி இருக்குது, உங்களுக்கு என்னாச்சு? அது இல்லடி நீலா, எனக்கு கொஞ்சம் சலுப்பா தாண்டி இருக்குது. சரி நீங்க என்ன எடுத்துட்டு வந்தீங்க? நானும் கொஞ்சம் சாம்பார் தாண்டி வச்சேன், முருங்கைக்காய் போட்டு. கொஞ்சம் கருவாடு இருந்தது, அதை வறுத்து எடுத்துட்டு வந்தேன். அப்படியா, சரி சரி.
நீ என்னடி எடுத்துட்டு வந்த?
நான் என்னடி ஏதோ சப்பாத்தி செய்யலாம்னு இன்னைக்கு செஞ்சேன்டி, அதான் ஒரு நாலு சப்பாத்தி வச்சு எடுத்துட்டு வந்தேன்டி.
சரி இருங்கக்கா, நாங்கள் போய் சாப்பாடு கூட எடுத்துட்டு வரோம்.
என்னம்மா அதுக்குள்ளே சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டீங்களா?
ஆமாங்க மேடம், காலையில யாருமே சாப்பிடல, நேரம் ஆயிடுச்சுன்னு அப்படியே ஓடி வந்துட்டோம் மேடம்.
சரிம்மா சரிம்மா. சரி சாப்பிட்டுட்டு வேலை பாருங்க, மயக்க வந்துட போகுது. சரி சாப்பிட்டு முடிச்சுட்டு ஆளுக்கு ஒரு பத்து மரத்தை நட்டுருங்கம்மா.
ஆ சரிங்க மேடம். ஏ சின்ன புள்ள நின்னுட்டே இருக்காத போடி, உண்மையிலேயே எனக்கு மயக்கம் வந்துருச்சுடி, பசி மயக்கம் தாண்டி.
ஆ போகிறக்கா போகிறக்கா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் சீதாக்காக்கு மைக்கை வந்துருச்சு, அதனால் நானே சொல்லிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.